எல்லா தேசிய தலைவர்களின் விழாக்களை எல்லா சமுதாய மக்களும் கொண்டாடும் விழாவாக மாற்ற வேண்டும். துணை ஜனாதிபதி சி.பி.ராதாகிருஷ்ணன். வரும் காலங்களில் எல்லா தேசிய தலைவர்களின் விழாக்களை எல்லா சமுதாய மக்களும் கொண்டாடும் விழாவாக மாற்ற வேண்டும் என்றும், சாதியில்தான் ஒரு மனிதன் பிறக்க முடியும், சாதியை மாற்றும் வல்லமை யாருக்கும் இல்லை, எல்லா சமுதாய மக்கள் ஒன்றிணைந்து நாட்டின் வளர்ச்சிக்கு உதவ முடியும் என்றும் பசும்பொன்னில் துணை ஜனாதிபதி சி.பி.ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். pasumponmuthuramalingatheverரின் நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி மூன்றாவது குரு பூஜையை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் உள்ள அவரது நினைவிடத்தில் இந்திய துணை ஜனாதிபதி சி.பி.ராதாகிருஷ்ணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், சத்தியத்தையும் வாழ்வியலையும் தவிர வேறு எதையும் கடைபிடிக்காத சித்த பெருமான் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர் என்று நினைப்பது நம்முடைய அறியாமையைத்தான் காட்டுகிறது. பிற சமுதாயத்திற்கு அவர் எதிராக இருந்திருந்தால் பேரையூர் வேலுச்சாமி வீட்டிற்கு சென்று எத்தனை முறை உணவருந்தி இருப்பார், எத்தனை முறை தங்கியிருப்பார். மாற்று சமுதாயத்தை சேர்ந்த பெருமாளை சட்டமன்ற உறுப்பினராக்கி தன்னோடு பயணிக்க வைத்தவர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் தளபதியாகவும் முழு நம்பிக்கை பாத்திரமாகவும் இருந்தவர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பார்வர்ட் பிளாக் கட்சி தொடங்கிய போது அவருடைய பயணித்தவர் தேவ தேவர். ஜவஹர்லால் நேரு தேவருக்கு முதலமைச்சர் பதவி தருகிறோம் என்று சொன்ன போதிலும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு ராயல் கிடைக்க வேண்டும் என்று அதுவரை போராடுவேன் என்று சொன்னவர்தான் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவரை போற்றுவது என்பது தேசியத்தையும் தெய்வீகத்தையும் போற்றுவது போல். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அவருடைய நினைவு தினத்தில் நான் அஞ்சலி செலுத்தி வரும் நிலையில் துணை ஜனாதிபதியான பிறகு உணர்வுபூர்வமாக இங்கு வந்துள்ளேன். வரும் காலங்களில் எல்லா தேசிய தலைவர்களின் விழாக்களை எல்லா சமுதாய மக்களும் கொண்டாடும் விழாவாக மாற்ற வேண்டும். சாதியில்தான் ஒரு மனிதன் பிறக்க முடியும், சாதியை மாற்று வல்லமை யாருக்கும் இல்லை. எல்லா சமுதாய மக்கள் ஒன்றிணைந்து நாட்டின் வளர்ச்சிக்கு உதவ முடி முடியும் என்றார்.
திறந்தார்கள். நேரு அவர்கள் பசும்பொன் ஐயா அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி தருவதாக சொன்ன போதும் கூட, எனக்கு பதவி பெரியதல்ல, என்னுடைய தலைவன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், அதுவரை நான் உங்களை எதிர்த்து போராடுவேன் என்று சொன்ன வீர திருமகன் தான் பற்றற்ற பண்பாளர் நம்முடைய pasumponmuthuramalinga ஐயா அவர்கள். அவரை போற்றுவது தேசியத்தை போற்றுவது, அவரை போற்றுவது தெய்வீகத்தை போற்றுவது, அவரை போற்றுவது தனி மனித நல்லொழுக்கம் இந்த மண்ணை விட்டு ஒருபோதும் மறையாது இருக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த சிந்தனையை போற்றுவது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நான் அவருடைய நினைவை மனதிலே கொண்டு அவருடைய திருக்கோயிலுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை தொடர்ச்சியாக செய்து வருகிறேன். இந்த ஆண்டு பாரத தேசத்தினுடைய துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்கின்ற வாய்ப்பு கிடைத்த பின்பு தமிழகத்தின் முதல் வருகையில் அவருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வும் இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு வந்திருக்கிறோம். ஐயா அவருடைய புகழ் இந்த புவி இருக்கிற வரை நீடித்திருக்கும். தயவு செய்து நான் எல்லா சமூகத்தினரையும் வேண்டுவது, வருகின்ற காலத்திலாவது எல்லா தேசிய தலைவர்களுடைய விழாவையும் எல்லா சமுதாயத்தினரும் கொண்டாடுகின்ற விழாவாக மாற்ற வேண்டும். ஒரு ஜாதியிலே தான் ஒரு மனிதன் பிறக்க முடியும். ஜாதியை மாற்றிக்கொள்கின்ற வல்லமை யாருக்கும் இல்லை. ஆனால் எல்லா சமூகத்தினரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாய் இந்த தமிழ் மண்ணினுடைய வளர்ச்சிக்கும் பாரத தேசத்தினுடைய வளர்ச்சிக்கும் பங்காற்றிட முடியும். அந்த உயர்ந்த சிந்தனை மனதிலே கொண்டு நம்மிடத்திலே இருக்கின்ற வேறுபாடுகளை நாம் மறப்பதுதான் உண்மையிலேயே நாம் நம்முடைய பெரியவர்களுக்கு செலுத்துகின்ற அஞ்சலி என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ் மக்கள்! அவர்களுடைய அன்பிற்கும் அவர்களுடைய பாசத்திற்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Sir, three words in English, sir.